பத்திரிகையாளர் சந்திப்புல பெரிய ஒத்துழைப்பு தெரிவித்தபடி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற புரட்சி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் காலத்தை போல மிக ஒரு வலிமையான இயக்கமாக கட்டமைக்கப்பட வேண்டும் தேர்தல்களில் அளவில் அளவில் மாவட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்தவர்கள் அம்மா காலத்தில் இருந்து பணியாற்றியவர்கள் பலர் இன்றைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் பலர் விரக்தியால் விலகி நிற்கிறார்கள் எங்களது நோக்கம் என்பது கிளைக்கழகத்தில் ஆரம்பித்து தலைமை வரை ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் இந்த மிக விரைவாக அந்த ஒருங்கிணைப்பு நடைபெற வேண்டும் வலிமையான தேர்தல் என்றாலே போல என்றென்றும் வெற்றி பெறுகிற அதிமுக ஊரக உள்ளாட்சி தேர்தல் வரலாம் அப்ப அந்த தேர்தலிலேயே இதுவரை தலைவர் சட்டமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கு உழைத்த அடிமட்ட தொண்டனுக்கு கிடைக்கிற வாய்ப்பே ஊரக உள்ளாட்சி தேர்தல் அந்த தேர்தலை இந்த டிசம்பர் மாதத்திற்குள் நடத்துவதற்கு இன்றைய திமுக அரசாங்கம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த தேர்தலிலேயே மிகப்பெரிய வெற்றியை நிரூபித்து காட்டுகிற விதமாக கிளை எங்களது அந்த இணைப்பை துவக்க வேண்டும் அதற்கான பணியை துவக்கி இருக்கிறோம் இதற்கு கடந்த கால கசப்புகளை மன மாச்சரியங்களை மறந்து கிளையிலிருந்து தலைமை வரை இருக்கிற அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் முதல்ல அவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து அவரிடத்துல பேசி அவரது கருத்தை அறித்து அதற்கு பிறகு மீண்டும் மற்றவர்களிடத்திலையும் பேசுவோம் சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கோம் ஒரு அபிஷியலா வந்து ஒரு கடிதம் இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்குள் அவருக்கு அனுப்பி வைக்கப்படும் தலைமை கழகத்திலையும் கொடுக்கப்படும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும் நிச்சயமாக அவரும் இந்த இணைப்பை விரும்புவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் வலிமையான அதிமுக கட்டமைப்பதை உணர்வுள்ள எந்த அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொள்வார் நேற்று அது வந்து அவர் வந்து ஓபிஎஸ்சுக்கு சசிகலா அவர்களுக்கு போனவர்களுக்கு சொல்லிருக்காரு அவர் அது சொன்ன நேரம் வந்து காலைல நாங்க எங்காவது பத்திரிக்கையாளர் சந்திப்பாரு மாலையில அதனால நீங்க சில ஊடகங்கள்ல தெரியாம அதையும் இதையும் கனெக்ட் பண்ணி ஒன்னு ரெண்டு ஊடகங்கள் அந்த மாதிரி வந்து போடுறாங்க சமூக வலைதளங்கள்ல அது உண்மையல்ல அவர் அது சொன்னது சசிகலா அவர்களுக்கும் திரு ஓ பன்னீர்செல்வம் செல்வம் அவர்களுக்கும் சொல்லிருக்காரு நாங்க மாலையில அந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பை வரவேற்று திரு அண்ணன் செம்மலை அவர்கள் போன்றவர்கள் எல்லாமே கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் நாங்கள் அவருக்கு தகவல் கொடுத்திருக்கிறோம் அதை நிச்சயமாக ஒரு பாசிட்டிவா ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த இயக்கம் வலுப்பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவர் பரிசீலனை செய்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது இவ்வளவு நேரம் நீங்க நான் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இது ஒரு கேசி பழனிசாமிக்கும் ஒரு புகழையும் தீங்கினா நாங்கள் எந்த காலத்திலயே வந்து நேராக ஃபோன் பண்ணிவிட்டு போய் பார்த்துட்டு சேர்ந்துட்டு போயிடுவோம்ல நான் உங்களுக்கு அந்த தான் நீங்கள் உங்கள் இந்த சந்தேகம் வரக்கூடாதுன்னு தான் என்னுடைய இப்போ உங்கள்கிட்ட சொல்லும் போது கூட துவக்கத்தில் என்ன சொன்னோம் கிளை நகரம் ஒன்றியம் மாவட்டம் அதுக்கப்புறம் தான் தலைமை கழகமே கிளை அளவுல இருந்து அந்த இணைப்பு என்பது வந்து நடக்கணும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு திரு ஓ பன்னீர்செல்வமும் திருமதி சசிகலா போன்றவர்கள் இதில் மட்டும்தான் அவருக்கு அதிகமாக விவாதிக்கிறதோ அல்லது சிந்தித்து இன்னும் யோசித்து அவர் அதை முடிவுக்கு வரணுங்கிறதே இருக்கலாம் மற்ற இணைப்புகளுக்கு அவருக்கு ஒரு பெரிய ஆட்சேபனை இருக்குன்னு நான் நினைக்கல வருகிற இந்த டிசம்பர் மாதம் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுகிற பொழுது இப்போ அந்த க கிளை அளவில் இருக்கிறவங்க ஒன்றிய அளவில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இதுவரை மற்றவர்களுக்காக அவங்க உழைத்திருப்பாங்க எம்எல்ஏக்காக வேலை செஞ்சுருப்பாங்க எம்பிக்காக வேலை செஞ்சிருப்பாங்க கொடி பிடிக்கிறது கோஷம் போடுறது கூட்டத்துக்கு ஆள் திரட்டுறது எல்லாப்படியும் அவர்கள் செய்திருப்பார்கள் துரதிருஷ்டவசமாக சென்ற அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் பெரிய வெற்றியை அவர்கள் பெற முடியலை அப்ப முதல் கட்டமாக கிராமங்களில் பூத்துகளில் தூணாக நிற்கிற அவர்களுக்கு பதவியை தருகிற வகையில் இந்த வருட இறுதிக்குள் அந்த தேர்தல் ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பாக மிகப்பெரிய வலிமையான ஒரு இயக்கமாக அதிமுக கட்டமைக்கப்பட வேண்டும் அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் இருந்து வெற்றி கணக்கு துவங்கப்பட வேண்டும் என்னன்னு இன்னமும் என்னோட ரெண்டு செல்லும் பேசவே முடியல காதலி வந்துருச்சு நேற்றுக்கு ஊடகத்திற்கு முதலில் நன்றி தமிழகம் முழுவதிலும் இருந்து ஏன்னா வெளியில் துபாய் சிங்கப்பூர் இப்படி கூட அங்கே இருக்க தமிழர்கள்லாம் வாழ்த்தி நல்ல ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கீங்க நீங்கள் ஜேசிடி பிரபாகன் கேசி பழனிசாமி எல்லாரும் சேர்ந்து ஆகவே வரவேற்கத்தக்க விஷயம்னு சொல்லி பாராட்டுகள் போட்டிய வண்ணம் பாராட்டிய வண்ணம் இருக்கிறார்கள் அது உங்களால் தான் ஊடக ஊடக மூலியமாக அது போச்சு இப்போ பேசும்போது உள்ளாட்சி தேர்தலை சொன்னார் இந்த உள்ளாட்சி தேர்தலில் தொண்ணூறு சதவீதம் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க எவ்வளோ தொண்ணூறு சதவீதம் திராவிட முன்னேற்றக் கழகம் சென்ற உள்ளாட்சி நகராட்சி பேரூராட்சி எல்லாவற்றிலும் வெற்றி பெற்றிருக்கிறோம் பத்து சதவீதம் தான் வெற்றி பெற முடிந்தது பேரூராட்சி ஜீரோ நகராட்சி ஜீரோ மாநகராட்சி ஜீரோ நாங்கள் யாரையும் இப்போ குறை சொல்ல வரல தயவுசெய்து நீங்கள் அதை எடுத்துக்கோங்க இறங்கி வந்தால் தான் வெற்றி கிடைக்கும் எல்லாரும் இணைந்தால்தான் வெற்றி கிடைக்கும் அந்த சூழ்நிலை இருக்கிறது நீங்கள் கேள்வி கேட்டீங்க யாரையும் சொல்லியிருக்கீங்களான்னு சொல்லி இப்பொழுது வெளியிலே சொல்ல முடியாது அது ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு அவர் சொன்ன மாதிரி ஒரு கடிதமும் அனுப்பப்படும் ஆகவே நிச்சயமா நாங்கள் எடுத்திருக்கின்ற இந்த நிலைப்பாட்டில் ஒரு மாபெரும் வெற்றியை நாங்கள் பெறுவோம் என்பதிலே எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை அதனால தான் அம்மா சிலை முன்பு வந்து ஒரு இனிப்பை கொடுத்து ஒரு சபதமாக ஏற்றிருக்கிறோம் இன்னைக்கு அண்ணன் டி பிரபாரன் திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் திருமணத்திற்கு சென்றிருக்கிறார் ஆகவே நானும் கே சி பழனிசாமியும் மற்றவர்களும் இங்கே சில மாவட்ட கழக செயலாளர்கள் ராமசாமி எல்லாரும் வந்திருப்பாங்க கேந்து கஜேந்திரன் அவர் பாபு வந்திருக்காரு இதில் இருந்து காரைக்கால் கவுடு இப்படி கற்றுக்கமாக ஃப்ரெண்டு முருகேசன் இப்படி நிறைய பேர் வந்திருப்பாங்கமாக பாய் கோயம்புத்தூர் பிறந்து ஜாகிதாசி இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னிங்கன்னா இதில் எல்லோரும் ஒத்துழைக்கணும் அது எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும் திருமதி சசிகலா என்னுடைய ஆகட்டும் எல்லோரும் ஒத்துழைத்து ஒருங்கிணைந்து போக வேண்டும் என்கின்ற என ஏற்கனவே மிஸ்டர் பன்னீர்செல்வம் ஓ பி ரெடின்னு சொல்லிட்டார் வர்றதுக்கு ஆகவே ஒத்துழைத்தால் முடிஞ்சிடும் இது ஒரு நாள் வேலை தான் ஆனால் அதுக்குரிய வேலையில் நாங்கள் இறங்குவோம் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் கனவின்படி மக்களினுடைய அறிகுறியின்படி ஒரு மாபெரும் இடத்தை உள்ளாட்சி தேர்தலிலே பிடிக்க காரணமாக அமைவோம் இந்த இந்த நம்ம ஒருங்கிணைப்பாளர் இந்த குழு இங்க மாத்திரம் மேல் லெவல்ல மாத்திரம் இல்லாம மாவட்ட அவர் சொன்ன மாதிரி புதிய லெவல்தான் அங்கங்கே நிர்வாகிகளை போட்டு அதை நடத்துவதற்குரிய ஏற்பாடு செய்யப்படும் இல்ல ஒன்றும் தப்பு இல்ல அவர் வந்து நாங்கள வேணும் அது இல்லைங்க அவர் அம்முக கட்சி நீங்க சொன்னீங்கல்ல அவர் அந்த கட்சியை வரணும் அது வந்தா வெல்கம் நம்ம ஒன்றும் அப்செக்ஷன் சொல்லலையா வந்தா வெல்கம் அவருடைய கட்சியை கழிச்சிட்டு ஏடி வீட்டுக்கு வரட்டும் என்ன வாட் இஸ் ராங் தப்பு ஒன்றும் கிடையாது எல்லாரும் இணையணும்னு தானே சொல்கிறோம் எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஃபைட் பண்ணிட்டு இருந்த பழனிசாமியை நானும் சேர்ந்து நிற்கிறோம் ஆகவே அவர்களுக்குள் எங்களுக்குள் யாருக்கு யாரும் எதிரி இல்லை இந்த நேரத்தில் எல்லோரும் சேர்ந்து போக வேண்டும் அது முக்கியமாக யார் கையில் இருக்குன்னா அவர் சொன்ன மாதிரி மிஸ்டர் பழனிசாமி கையில் தான் இருக்கு அவர் தான் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் யோசனை பண்ணார்னா ஆய் அதிமுக விடிவு காலம் பிறந்து விடும் ஆகவே அதாவது அதாவது இப்போ அதிமுக வேற எந்த கட்சியும் அதிமுக தான் போராடிட்டு இருக்கிறவங்க மட்டும் இல்லை பல மனம் ஆச்சரியங்களால் திமுக போய் சேர்ந்தவங்க வெவ்வேறு கட்சிகளில் போய் சேர்ந்தவங்க இப்ப பார்த்தீங்கன்னா அவர் திரு தோப்பு வெங்கடாச்சலர் இருக்கார் அவர் இங்கிருந்து நீக்கப்பட்டார் அல்லது அதனால தான் அவர் வந்து திமுக போய் சேர்ந்தார் அதே மாதிரி செந்தில் பாலாஜியே அதிமுகவில் இணைவதற்காக வந்தார் சேர்த்துக்கொள்ளக்கூடாததுனால அவர் வேற கட்சியில் போய் வந்து சேர்ந்தார் அப்ப அம்மா மறைகிற பொழுது அதிமுகவில் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைகிற பொழுது அதிமுகவில் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா எழுபது வயசை இருப்பாங்க அவர்களது கனவு ஆசை கூட தங்களது இறுதி காலத்தில் அண்ணா அவர்களை அடையாளம் காட்டிய அதிமுக உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் தொண்டர்கள் விரும்புகிறாங்க அவர்களும் விரும்புகிறாங்க அதனால இது வந்து நாங்க ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அடைப்பதற்கு விரும்பல எம்ஜிஆர் காலத்துல இந்த இயக்கம் வலுப்பெற அம்மா காலத்துல இந்த இயக்கம் வலுப்பெற உழைத்த அனைவரும் இன்றைக்கு கால சூழ்நிலையில் வெவ்வேறு கட்சிகளில் அங்கம் வகித்தாலும் கூட அவர்களும் இந்த இயக்கத்தோடு இணைந்து இப்ப திருநாவுக்கரசர் இருக்காரு அவர் காங்கிரஸ்ல இருக்காரு அது மாதிரி பல பேர் அனைவரும் வந்து இணைய வேண்டும் என்பதுதான் தொண்டர்களது விருப்பமாக அந்த விருப்பத்தை இருக்குறவர்களை ஒருங்கிணைக்கிற உண்மை கேட்டீங்க யாரோ கேட்டீங்க எடப்பாடி ஒத்துக்குவாரான்னு சொல்லி எங்கள் இருவருக்கும் ஜெய்சி டென் எல்லாத்துக்குமே நம்பிக்கை இருக்கு நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி யாரும் இல்லை பழைய நண்பர் நல்லவர் வல்லவர் எல்லாம் கரெக்டு தான் நிச்சயமாக ஒத்துக்குவார் ஏன்னா கட்சியை காப்பாற்றி ஆகணும் ஒத்துக்குவார் நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அதில் இதில் பிரிவினை வேண்டாம் ஒப்புக்கொள்வார் எனக்கு என்னென்னா திரும்பி திரும்பி அழுத்தமாக சொல்கிறேன் நான் கவலைப்படுறதில்லை ஒப்புக்கொள்ளவில்லை பிரிந்து சிதறி இருக்குமே ஆனால் தொடர்ந்து தேசிய கட்சி உள்ளே வந்துவிடும் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க அதுக்காக தான் இருக்கோம் திராவிட ஐடியாலஜி கொண்ட திராவிட கட்சிகள் தான் தொடர்ந்து தமிழகத்தை ஆள வேண்டும் என்ற ஒரே கொள்கையோடு நின்று கொண்டு இதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இதை சாதாரணமா நினைக்க வேண்டாம் சீரியஸா எடுத்துக்கோங்க இதில் வெற்றி அடைவோம் நன்றி வணக்கம்